அந்த கல்வி செல்லி அங்க வேளாளர் கம்பாயிலே அங்க வெளி விளக்கா
சரி. அண்ணாமலசாமி அமர்ந்திருப்பாங்க முஞ்சாவடியில.
ஆமா ஆஹா பாருங்க.
எதுக்கு போய் பாருங்க என்று சொல்ல அப்ப எங்க தங்கமலையா வாரிதானே அந்த கோட்டைக்குள்ள வாரானே அந்நேரம். கோட்டைக்குள்ளே வருகின்ற பொழுது பொன்னாமலசாமி அமர்ந்திருக்கிறாங்க முஞ்சாவடியிலே.
ஆ
அப்ப ஓடி ஓடியாந்த தங்க வலையாவாரி எங்க மாட்டை ஆளக்கூடிய பொன்னாமலசாமிக்கு தானே சுவாமியே தானே எங்கோ சாமி திருமூடியே திருமூடியே சாமியே ஜம்மானே சாமியா முக்காலைய வரங்கள் வந்தே சாமியா முடிவழங்கிய தென்னாலிட்டேன் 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 சாமியே ஜம்மானே.
ஆமா
வளநாட்டை ஆளக்கூடிய ஒருவருத்த உண்ணாமல சுவாமிக்கு என்னுடைய பணிவான வணக்கம் சுவாமி.
சுவாமிக்கு வாப்பா வா வா வா. நம்ம நாட்டிலே சரணம் வந்தவர்க்கு அன்னம் மரணம் ஒரு காலம் இல்லை, அங்கம் மரணம் ஒரு மிக்க சந்தோஷம்.
காலம் இல்லையா எந்திரியப்பா வேலை.
எந்திரியப்பா மேல ஏப்பா ஊருக்கு புதுசா தெரியுது.
சுவாமி.
அப்பா தம்பி, நீ எந்த ஒரு எந்த எங்க ஐயப்பா
எந்த ஊரே எந்த தேசம் எங்கிருந்து வரை ஐயா?
ஊரமன்னோ பெருமன்னோ
ஒரு பெண்ணோ வேறு பெண்ண புத்தனம்மா சொல்லும் ஐயா.
தம்பி சொல்லும் அப்பா.
நாட்டை வாழக்கங்காலை நீ நரமுடனே சொல்லும் ஐயா.
எந்த சீமை எந்த எங்கிருந்து வந்தாயப்பா?
ஐயா. அவ்வளவுதான்.
இந்த ஊரும் என்ன, பேரும் என்ன, உனக்கு குத்தாண்டவா
சொல்லுமையா.
தம்பி.
சுவாமி எஜமானே, ஆனால் எங்க ஊரு சிறுக்கா மொழி ஊருங்க சுவாமி.
சரி. ஆஹா.
சிறுக்கா மொழி ஊர்லைங்க சாமி.
சரி.
என் பெயருங்க சாமி செம்பகொல்ல ஆசாரி.
ஆஹா. செம்பகுல ஆசாரி.
நான் ஒரு சிறுக்கணத்து பொய்ய தட்டானுங்க சுவாமி.
அப்படியா?
ஆனால் சுவாமி, நான் தங்க வலை ஏவாரிங்க சுவாமி.
சரி.
சரி சரி.
ஓஹோ, தங்க வேலை வியாபாரி.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
அப்பா, தங்க வேலை வியாபாரி.
ஓ
இன்னுமோ நம்மை பார்த்த வந்திருக்கு, என்ன சமாச்சாரம்?
எஜமானே, தங்களை பார்க்க வரலைங்க சாமி.
சரி.
வருடம் ஒரு முறை சேர சோழ பாண்டிய மன்னனுக்கு வல்லமானது பண்ணி கொண்டு போறது வழக்கம்ங்க சுவாமி.
ஆஹா.
சரி ஐயா.
வணக்கம்.
ஆனா இந்த பாண்டிய நாட்டுக்கு சேர நாட்டுக்கு வல்லமானது போயாச்சுங்க சாமி.
சரி. ஓஹோ.
சோழ நாடு வல்லமானது பண்ணி கொண்டு வராமல் புறப்படுகின்ற பொழுது, ஆனா சாமி பொழுது இறங்கி முன்னேறமாகிவிட்டது.
ஆஹா. சரி. ஓஹோ.
அதனால சாமி எனக்கு சோழ நாடு போறதுக்கு ஒரே பயமாக இருக்குது.
சரி. ஓ, பயமா இருக்கிறதா?
அப்படி பயமாக இருக்கின்றதுனாலங்க சாமி, இந்த வல்லமான சாமி தங்கத்தினால் பண்ணக்கூடியது.
சரி சரி. ஆ. ஓஹோ.
அதனால சாமி இதுக்கு அதிக விலை மதிப்புகள்.
அப்படியா?
இதைய கொண்டு போனாங்க சாமி, எங்காலும் வழியில சாமி கள்ளர் மறவர் இருப்பாங்க.
ஆஹா. இருப்பார்கள்.
இருப்பாங்க.
இருந்தா என்னோட உயிருக்கு ஆபத்து வந்துரும் எஜமானே.
ஆமாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால எங்க சாமி கிராமத்து மக்களிடத்துல கேட்டேன், வளநாடு போனேன்னா சமான வல்லமானது வாங்க வாங்கன்னு சொன்னாங்க.
ஆஹா. ஆ.
ஆமாம்.
ஆமா.
அதனால எங்க சாமி இந்த வல்லமானதை கொண்டு வந்த வளநாட்டுக்கு முடிங்க ஜமானே.
சரி சரி. ஏப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. வல்லத்தை காம காட்டி என்ன, அதனால நீ அந்நிய நாட்டுக்கு கொண்டு போகக்கூடிய வல்லம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதனால வேற
ஐயோ சாமி சாமி, அப்படி இல்லை அப்படி இல்லைங்க சாமி.
ஏப்பா?
சாமி வல்லத்தை நம்ம வாங்காட்டி பரவாயில்லைங்க சாமி.
ஆமாம்.
வல்லத்தினுடைய வேலை பழுது எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்பா, ஏப்பா செம்பகுளம் வேலைப்படுதி எல்லாம் அருமையா இருக்கு
கையில வாங்கி பாருங்க சாமி.
தம்பி.
ஓ
இந்த வல்லம்னு சொன்னா அருமையா இருக்குதப்பா.
தங்க
ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாதிரி வேலைக்கார யாரும் இல்லை.
தங்க அத்தனை தங்கத்துல பண்றதுங்க.
ஆமா ஆமா, பூரா தங்கம். ஏப்பா, சோழ மன்னருக்கெல்லாம் வருடத்தில் ஒரு முறையாக வல்லம் கொடுக்கக்கூடிய பழக்கம்.
ஓ ஐயோ ஆமாங்க ஆமாங்க
பரவாயில்ல. ஏப்பா, இந்த மாதிரி வல்லம் செஞ்சாதான் அவியில வாங்குவாங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல. ஏப்பா, சரி, ரொம்ப சந்தோஷம்.
நம்மளுக்கு வேண்டாம்.
எங்களோட அரண்மனையில ஆயிரக்கணக்கான வல்லம் எல்லாம் இருக்கிறது. அதனால இந்த வல்லம் நீ வச்சிரு.
ஐயோ ஐயோ எஜமானே எஜமானே, இந்த வல்லத்தை வச்சிருக்கிறது எனக்கு பயமா இருக்குதுங்க எஜமானே.
ஏப்பா, ஏன் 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 என்னப்பா இது?
இந்த வல்லத்தினுடைய விலையானது சாமி
சரி.
சரி.
அரும்பு 5 லட்சம், மேல்முருங்கு 10 லட்சம் சாமி, எல்லாம் கூட போட்ட 5 லட்சம் ஆகுதுங்க.
அரும்பு 5 லட்சம், 10 லட்சம்,
கூட போட்டுட்டா
15 லட்சம் பொருந்திய விலை.
அப்பேற்பட்ட வல்லத்தை சாமி சோழிப்பான மையம் போட்டு வச்சாங்க சாமி என்ற உயிர் படக்கு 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 அடிச்சுக்குதுங்க.
ஆஹா. ஏப்பா, நீ ஒரு ஏவாரி,
செம்பகோலா.
பயமா இருக்குதுங்க.
இந்த பொருள் உன்னுடையது.
ஆமாங்க.
அதனால் உனக்கு எதற்கப்பா பயம்?
ஆனா சாமி எனக்கு பயம்னு கேட்டா எப்படி சாமி,
சரி.
ஆமா.
பொழுதோட சாமி நான் அந்த வல்லத்தை கொண்டு போக முடியாது.
ஓஹோ.
இந்த வல்லச்சாமி நம்ம வாங்காட்டி பரவாயில்ல,
சரி.
சரி.
இந்த வல்லஞ்சாமி வெடிய வரைக்கும் நம்ம கிட்டயே இருக்கட்டு.
அப்படியா?
ஆமாங்க ஜமானே, நான் எங்காவது ஒரு கோட்டில குறுக்கி படத்துக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா.
ஓஹோ, என்னவா நம்ம பயந்தா கொல்லியா இருக்கிறீங்க.
ஐயோ பயந்துக்கு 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 சாமி, நான் ஒண்ணுக்கு போனா கூட வெளியே வரைக்கும் பொண்டாட்டி துணை கூட்டிட்டு தான் போகணும்.
அப்படியா?
ஆமா பாத்துங்க, கதவே
அவ்வளவு ஒரு பயமா இருக்குங்க.
சரி சரி சரி.
அவதான் நீக்கி விடுவா.
ஏப்பா சரி, ரொம்ப பயமா இருக்குதுங்கிற. சரி, இந்த வல்லம் நம்ம கிட்ட இருக்கட்டும்.
ஆமாங்க
ஏப்பா காலையில நீ வாங்கிக்க அப்படிங்கிற.
ஆமாங்க சாமி.
சரி சரி இருக்கட்டும்.
ஐயோ நம்ம தருவர்.
நம்ம தருமர்
அப்ப செம்பகுலா.
ஏனுங்க சுவாமி, செம்பளிங்க ஆசை பண்டாரமுங்க.
ஆமா ஆமா,
சொல்லுங்க சுவாமி.
ஆனால் போனதாங்க வந்தவனை போகச் சொல்வது தர்மம் கிடையாது,
சுவாமி
தர்மம் கிடையாது.
நீதிகள் கிடையாது.
ஆமா
ஆமாம் சுவாமி.
அதனாலே செம்பவளா தக்கிக்குள் அரண்மனையிலே அப்பா செம்பலிங்கோ இந்த ஏழாரைக்கு தானே உங்கருக்கு உணவு கொடுத்து தங்கரக்கு இடம் கொடுத்து தர்க்க வழியாக பாதுகாப்பாக வடிய வரைக்கும் என்று சொன்னார்.
சுவாமி. சரிங்க சுவாமி. சாமி. சரிங்க சாமி. சரிங்க சுவாமி. ஆ
அப்ப பொன்னாமலசாமி சொல்லுகின்ற பிரகாரம்
சரி.
சரி.
தங்கவல்ல பார்த்தார். தங்கவல்ல ஏவார், ஓ இதவாங்க நம்மளுக்கு உட்காரக்கு இடம் கொடுத்தாச்சு,
ஆமா ஆமா
ஆமா.
இனி பாத்துக்கிற வடிகிறக்குள்ள வேலையே சாமி போயிட்டு வாங்க
ஆமா. ஏப்பா
என்று விடைபெற்ற பொன்னாமல சாமி இடத்துல. அப்ப செம்பலிங்க பண்டாரம் பார்த்தார், நாம் இப்பத்தான் சட்டி முட்டிக்கெல்லாம் கழுவி
ஆமா
போற சுரு பண்ணிக்கிறோம்.
ஏதோ கொஞ்சம் அப்பான்னு உட்காரலாம்னு வந்தோம்.
வந்தோம்.
இவன் எங்கேயும் உரம்பரக்காரனமா தங்கவலை ஏவையும்.
ஆஹா.
யோ வாயங்க,
இந்தியா
ஏப்பா
யோ கை கழுவிட்டு சாப்பிடலாம்.
இல்ல இசமாங்கெல்லாம் அனுமதி கொடுத்தாச்சு.
சாப்பிடுறேன்,
ஏ சாப்பிடல வாயா,
மரியாதையா கூப்பிடு.
சொல்றத கேளு. இசமாங்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க.
அட நீ சாப்பிடல வாயா,
வாயா சோறு
சொல்லு, நான் ஒரு தங்கவள வியாபாரி. ஐயா வியாபாரி
அட திங்கள வாடா,
இல்ல
சாப்பிடல வான்னு கூப்பிடுங்க, மரியாதையே வர மாட்டேங்கிற மாதிரி.
இனி சோறு கிடைக்காது பாத்துக்கோ உனக்கு.
எசமாங்க எசமா.
எங்க வளநாட்டு மாலைக்கு வந்து திங்காம ஆறு போனதில்லை,
ஆஹா.
நீ சாப்பிடலவா
அப்படியா? சரி சரி சாப்பிடலாம்.
என்று சொல்லி தங்கமலை ஏவாரியா கூட்டிட்டு தலவார இலை போட்டார்.
ஆமா ஆமா
உங்களுக்கு எவ்வளவு இவனுக்கு ஆக்கி நோடுறது, நாங்களுக்கு ஆக்கி நோடுறது சோறு இவனுக்கு.
ஆமா
ஆமா.
அதனால பொன்னாம்பழம் சாப்பிடுவாங்க, சாமி சாப்பிடுவாங்களே.
ம். ஆமா.
ஆனால் காராபசு மாட்டு பால், கல்லியங்கோட்டை சீனி,
சரி,
ம்.
சந்தக சாப்பாடு இருக்குது.
ஆமா
மீதம் இருக்கு
இசமாங்க சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கு.
இருக்குது.
அன்னாடு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஆமா.
நல்ல சோறு, அதையும் தட்டி பறிக்கிறது.
இன்னைக்கு வந்து காத்திருந்து முன்னாடி நேத்து வந்து கூடியிருப்பான்.
ஆஹா.
சரி சாப்பிடுவா என்று
ம்.
பாரு வாயா.
சொல்லி சந்தக சாப்பாட்டை போட்டாங்க.
சொல்லி. ஆமா.
சக்கரை வளத்தை எடுத்து வச்சாங்க.
ஆஹா.
ஏப்பா சாப்பிடு அப்படிங்க. ஐயோ ஆமாண்ட, இப்படி கொண்டு வந்து புழு போடுறீங்களே, இது யாரா புழு சாப்பிடுவாங்களோ பயக்கிறாள் அப்போ.
ம். ஆமா. சாப்பிட முடியும். ஆ.
ஆனா இது புழுவு கிடையாது,
ஆ. கிடையாது.
கிடையாது ஐயா,
முன்ன பின்ன செத்துருக்கணும்,
ஆஹா.
அப்பதான் சுடுகாடு தெரியும்.
அப்ப சுடுகாடு தெரியும்.
ம்.
ஆனா இது சந்தக சாப்பாடு. இந்த சந்தகம் கூட பழத்தை எடுத்து போட்டு
சாப்பாடு. ஆ.
போட்டு
சரி.
கொஞ்சம் நெய் ஊத்தி பிணைஞ்சு சக்கரை ஓடு சாப்பாடுறான் இவனே.
பிணைஞ்சு. ஆஹா.
உனக்கு தெரியாது தின்னு
என்ன சொல்ல தங்கவால் ஐயா எப்படின்னு சாப்பிடுறார்.
சொல்ல. ஆமா.
கந்தகை எடுத்து போட்டு சக்கரை வெள்ளத்தை போட்டு மேல கொஞ்சம் நெய்யை ஊத்தி அப்படி கலக்கி எடுத்து போட்டோன்னே அவ்வளவு ருசியா இருக்குது, தேனாமிர்தம் போல இருக்குது.
போட்டு ஆமா. ஆமா. ஆமா.
பண்டார மனம் போல சாப்பிடுறார் செம்பலிங்கம் செம்பவளாசாரி.
சாப்பிடுறாரு.
சாப்பிட்டு போட்டு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
சரி. கேட்டா
அப்ப சட்டையெல்லாம் கழுவி வைக்கணும், நீயே போறா போது கம்மனு.
சாப்பிடுறாரு.
ஆமா என்ன சொல்லி பாத்திரங்களை கழுவி வச்சார்.
ஆமா.
அடுத்தபடியாக வெத்தவாக்கான உணர்ந்து சொல்லிவிட்டு படுக்க சொல்லையிலே
ஆமா.
தூங்கறக்கு இடம் கேட்கிறேன்.
ஆமா.
ஆனா ஆனை கட்டும் கொட்டாரத்துக்கு மாட்டேங்கிறேன், குதிரை கட்டும் சாவடிக்க மாட்டேங்கிறேன், பொன்னாம்பல சாமியுடைய பக்கத்துல எனக்கு கொடுங்க சாமின்னு கெஞ்சி பொன்னாம்பல சாமியுடைய பக்கத்துல போய் சப்பர மஞ்ச கட்டளைக்கு பக்கமா போய் படுத்து தூங்குற ஆசாரி.
ஆமா. மாட்டேங்கிற. கெஞ்சி ஆமா.
அடுத்தபடியாக எப்படி சூழ்ச்சி பண்ணுகிறா, பொன்னாம்பல சாமி எப்படி கொண்டு சதி பண்ணுகிறா என்கிற கதையெல்லாம் சாமிகளை மேல்படி.
பண்றதும் ஆமா. பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.